முசிறி அருகே தொட்டியத்தில் அதிமுக சார்பில் எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடினர். தமிழக முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி பிறந்தநாள் விழா இன்று திருச்சி புறநகர் மாவட்டம் முசிறி, தொட்டியம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அதிமுக சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. முசிறி அடுத்த தொட்டியம் மதுரை காளியம்மன் கோவிலில் திருச்சி புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் மு. பரஞ்சோதி தலைமையில் தமிழக முதல்வராக எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற வேண்டி சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தொட்டியம் தனியார் திருமண மண்டபத்தில் மற்றும் பாலசமுத்திரத்தில் அதிமுக சார்பில் சுமார் 200 நபர்களுக்கு இலவச வேட்டி சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் என்.ஆர். சிவபதி, முன்னாள் எம்எல்ஏ எம். செல்வராஜ் மற்றும் ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், கட்சி நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
21 அடுத்து. அடுத்து. 101. அடுத்து 111.
கை நீட்டாதீங்க.
அடுத்து 131.
அங்கே போய் இங்கே பாருங்கண்ணா. அடுத்து கொடுங்கண்ணா. அக்கா, அப்படியே நில்லுங்க.